வானவெளியில் வர்ணமிகு ஜாலம் காட்டுங்க. பசுமை வானொலியின் நிகழ்ச்சியினை கேட்டு மகிழுங்க.
வணக்கம். திண்டுக்கல்லிருந்து ஆன்மீக சொற்பொழிவாளர், கவிஞர், பட்டிமன்ற நடுவர், பாடலாசிரியர், நூலாசிரியர், பதிப்பாசிரியர் என்கின்ற பன்முகத்தன்மையோடு விளங்குகின்ற அடியேன் நாதமணியினுடைய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்களை இந்த பசுமை வானொலி மூலமாக தெரிவித்துக் கொண்டு, அன்பான தமிழ் மக்களை, இன்று நாம் கொண்டாடுகின்ற இந்த தை திருநாள் தமிழர்களுடைய மகத்தான வாழ்வியல் பெருநாள். இந்த வாழ்வியல் பெருநாள் தொன்று தொட்டு நம்முடைய தமிழர்கள் உலக மக்களுக்காக, உயிர்களுக்காக, இறைவனுக்காக, மக்களுடைய நன்மைக்காக கொண்டாடுகிற ஒரு மகத்தான விழா இந்த தை திருநாள். அப்படி இருக்க ஏன் இந்த பனிரெண்டு மாதங்கள்ல தை மாதத்தை முதலில் எடுத்தார்கள் நம்மளுடைய தமிழர்கள்? சித்திரை ஒன்று என்று ஒன்று இருக்கிறது அல்லவா, அது வருடப்பிறப்பு என்று கொண்டாடுகின்றோம். ஆனால் பனிரெண்டு தமிழ் மாதங்கள்ல இந்த தை மாதத்திற்கு மட்டும் மிக சிறப்பை நம்மளுடைய தமிழர்கள் கொடுத்தார்கள் என்றால் அதற்கு ஒரு பெரிய முக்கிய காரணம் உண்டு. அதாவது உலகமே போற்றக்கூடிய ஒரு முதல் கடவுள் என்று சொன்னால், முதல் இயற்கை என்று சொன்னால் அது சூரியன் தான். வடநாட்டிலே இதை மகர சங்கராந்தி என்று கொண்டாடுவார்கள். நம்மளுடைய தமிழர்கள் தமிழர் திருநாள் என்றும், விவசாயிகளுடைய திருநாள் என்றும், உழவர் திருநாள் என்றும் கொண்டாடுகின்றோம். ஆனால் தொழிலாளர்கள் மே மாதத்தை மே தினம் என்று தொழிலாளர்களுக்காக கொண்டாடுகின்றார்கள். ஆனால் நம்மளுடைய தமிழர்கள் பசுவிற்காக, காளை மாடுகளுக்காக, உழவுக்காக, விவசாயத்திற்காக, விவசாயம் சார்ந்த அத்தனை உன்னதமான தொழிலுக்காக கொண்டாடுகின்ற மகத்தான திருநாள் இந்த தை திருநாள். சரி, ஏன் இந்த தை முதல் நாளை எடுத்தார்கள் என்று ஒன்று உண்டு. சூரிய பகவான் இந்த தை ஒன்றில் இருந்துதான் வடக்கு நோக்கி நகர்ந்து போகின்றான். இந்த வடக்கு நோக்கி செல்வதை வந்து என்ன சொல்வார்கள் என்றால் உத்தராயண புண்ணிய காலம் என்று வடமொழியில் சொல்வார்கள். தெற்கு நோக்கி ஆடியிலிருந்து நகர்வதால் அது தட்சிணாயன புண்ணிய காலம் என்றும் வடமொழியில் சொல்வார்கள். அப்ப இந்த வடக்கை நோக்கி செல்றது என்ன காரணம் என்றால், சூரிய பகவான் பூமிக்கு அருகிலே வருகின்ற போது வசந்த காலம் என்று ஒன்று பிறக்கின்றது. ஏன்னா இந்த வசந்த காலத்துல தான் நாம சூரியனுடைய அனுக்கிரகத்தை அனுப அதிகமாக தெரியும். நம்மளோட பக்கத்துல வர வர அந்த வெயில் காலம் நம்மளை வாட்டுது ஒரு பக்கம். ஆனால் அந்த சூரிய ஒளி இல்லாமல் உயிர்கள் வாழ முடியாது. அதுக்காகவே நாம சூரிய பகவானை முதல் கடவுளாக வணங்கியதுதான் தமிழருடைய பெருஞ்சிறப்பு. முதல் வழிபாடே சூரிய வழிபாடு தான் நம்மளுடைய தமிழர்களுக்கு. அதிலிருந்து தான் மற்ற தெய்வ வழிபாடுகள் எல்லாம் வந்தது. ஆனா சமணர்கள் கூட பௌத்தர்கள் கூட சூரியனைத்தான் முதல் கடவுளாக வைத்தார்கள். அது தமிழர்களிடமிருந்து கற்றுக்கொண்ட மிகப்பெரிய பாடம். அந்த உபாதைகளை போக்குவதற்காகத்தான் நாம pongal என்று இனிப்பை வைத்தோம், கரும்பை வைத்தோம், அதுல இஞ்சியை சேர்த்தோம், மஞ்சளை வைத்தோம், அதுல ஏலம் சேர்த்தோம், நெய்யை சேர்த்தோம். இப்படி சாப்பிடுகின்ற போது உஷ்ணமானது குறையும் என்பதற்காக இனிப்பை கொண்டு வந்து சேர்த்தார்கள். இனிப்போடு ஒரு விழாவை கொண்டாடுகின்றது உலகத்திலே எங்குமே இல்லாத ஒரு வசந்த திருவிழா தை என்பதை நாமெல்லாம் ஏற்றுக்கொண்டு பெரியோர்கள் காட்டிய வழியிலே இந்த தை திருநாளை தமிழர் திருநாள் என்றும் உழவர் திருநாள் என்றும் காலையில் கால திருநாள் என்றும் கொண்டாடி மகிழ்கின்றோம். இந்த திருநாளில் நம்மளுடைய எண்ணங்கள், செயல்பாடுகள் அத்தனையும் மேன்மையாக விளங்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவன் அருளால் சகல நன்மைகளும் பெற்று வாழ உங்கள் அனைவருக்கும் எனது பொங்கல் திருநாள் வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
பசுமை வானொலியின் நிகழ்ச்சியினை கேட்டு மகிழுங்க, நீங்க கேட்டு மகிழுங்க, தினமும் கேட்டு மகிழுங்க.